எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்னென்னா, அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்கள், அதாவது நபி தோழர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அதில் நிறைய பேர் நமக்கு தெரிஞ்சவங்களும் இருக்காங்க. நம்ம நிறைய ஹதீஸ்களில் படிச்சிருப்போம், கேட்டிருப்போம். ஆனால் நிறைய பேர் வந்து வெளியில் தெரியாமல் இருக்கிற நபி தோழர்களும் நிறைய பேர் இருந்திருக்காங்க. அவங்க வந்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரொம்ப பிடித்தமானவர்களாக கூட இருந்திருக்காங்க. அதில் ஒருத்தர் தான் சுலைபிப் ரலி அவர்கள். அவங்களோட பேர் வந்து சுலைபிப். அந்த சுலைபிப் ரலி வந்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரொம்ப பிடித்தமானவர்களாக இருந்திருக்காங்க. ஆனால் அவங்களுடைய உடல் தோற்றம் என்ன இருந்திருக்கு தெரியுமா? அவங்க ரொம்ப குள்ளமாக, கருப்பாக, அதாவது உடம்பே ஒரு மாதிரியாக கோணலாக, பார்ப்பதற்கே வந்து ஒரு வித்தியாசமாக தான் அவங்க இருந்திருக்காங்க. சுலைபிப் ரலிக்கு இன்னொரு சோகம் அது என்னண்டா, அவங்களுடைய தாய் தந்தையர் யாருன்னு அவருக்கு தெரியாது. குறிப்பாக வந்து அவங்கள பற்றி தகவலும் அவருக்கு எதுவுமே தெரியாது. அதாவது அன்றைய காலகட்டம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, குலப்பெருமை, அந்த குலப்பெருமை தான் வந்து அந்த காலகட்டத்தில் ரொம்ப ஒரு பெருமையாக மக்கள் நினச்சிக்கிட்டு இருந்தது. அப்போ அந்த குலப்பெருமை மலிந்த அந்த சமூகத்தில் தந்தை பேர் தெரியாத ஒரு அனாதை என்ன பாடுபட்டிருக்கணும், நம்ம யோசித்து பார்க்கவே நமக்கு நல்லாவே தெரியுது அவர் என்ன பாடுபட்டிருப்பார் அப்படின்னு. அதாவது அன்றைய அரபுலகம் எப்படி இருந்திருக்கு அப்படின்டா, குலம், குடும்பம், கோத்திரம், உறவு, குடும்ப தொடர்பு, இதுக்கு தான் அந்த மக்கள் வந்து அதிகமான ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த சமூகத்தில் சுலைபிப் ரலிக்கு ஆதரவு அளிக்க அங்கே யாருமே இல்லை. அவங்களுக்கு ஆதரவு அளிக்கவோ உதவி செய்யவோ ஒரு அனுதாபப்படக்கூட அங்கே வந்து அவங்களுக்கு யாருமே இல்லை. இந்த சுலைபிப் ரலியோட பெற்றோர்கள் யார், முன்னோர்கள் யார் அப்படிங்கிற எந்த ஒரு தகவலுமே யாருக்குமே தெரியலை. இப்போ மதினாவுக்கு வணிக கூடத்தில் வந்திருப்பாரா, அங்கே தவற விடப்பட்டாரா, இல்லை வேறு ஏதாவது ஒரு வேலையாக அவங்க பெற்றோர்கள் வந்தவங்க இங்கே விட்டுட்டு போயிட்டாங்களா அப்படிங்கிற எந்த ஒரு விஷயமே அவருக்கே தெரியல, மற்றபடி யாருக்குமே தெரியல. அவர் எப்படி மதினாவுக்கு வந்தார், இவருடைய பெற்றோர் யாருன்னு யாருக்குமே எதுவுமே தெரியாதனால இவர் வந்து மொத்தத்தில் ஒரு அனாதை. இந்த சுலைபிப் ரலி வந்து ஒரு அனாதையாக இருக்காங்க. இவரை பற்றின எந்த தகவலும் யாருக்கும் தெரியாதனால எல்லோரும் என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? ரொம்ப இவரை வந்து ஏளனமாக, கேலியா, நையாண்டியா அவ்வளோ எவ்வளோக்கு எவ்வளோ கேலி பேச முடியுமோ அவ்வளோக்கு கேலி பேசியிருக்காங்க. உள்ளுக்குள்ளே அப்படியே அந்த சுலைபிப் ரலி கூனி குறுகி நிற்பாங்களாம். தினம் தினம் செத்து செத்து பிழைச்சிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேலே ஒரு படி மேலே போய் அபு பர்தாஹ் என்ற ஒருத்தர் தன்னுடைய தெரு பக்கமே சுலைபிப் வரக்கூடாது அப்படின்னு ஒரு தடையே போட்டாராம். தடை போட்டது மட்டும் இல்லாமல் அவர் அவரோட மனைவிட்டே சொல்கிறாரு, இந்த பக்கம் சுலைபிப் வர அனுமதிக்காத, அவன் மட்டும் இந்த பக்கம் தலையை காட்டுனா நான் அவன் கதையே முடிச்சிருவேன் அப்படின்ட்டு அவரோட மனைவியை கூட எச்சரிச்சிருக்கார் அவர். சமூகத்தில், தெருவில், சந்தையில் என எல்லா இடத்துலையும் எல்லாராலுமே வந்து சுலைபிப் ரலி வந்து எள்ளி நகையாடப்பட்டிருக்கார். இன்னும் பார்த்தா பெண்கள் வந்து சுலைபிப் ரலியை பார்த்தாலே அவ்வளோ கோபம் அடைவாங்களாம், அவ்வளோ அவங்களுக்கு கோபம் வருமா. அந்த அளவுக்கு எல்லாருமே வந்து அவங்கள வெறுத்துருக்காங்க. அப்போ இதை பார்த்த சுலைபிப் ரலி அவங்களுடைய மனசு என்னவாக இருந்திருக்கும்? அப்போ அவங்க அழுகுறாங்க, எனக்கு விடுதலையே கிடையாதா, யாருமே என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்களே, யாருமே என்கிட்ட கருணை காட்ட மாட்டேங்கிறாங்களே, யாருமே என் கூட பாசத்தோடு நடந்து கொள்ள மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு அவங்க வந்து ரொம்ப கண்ணீர் வடிக்கிறாங்க. யாருமே என்கிட்ட ஒரு கரிசனத்தோடு நடந்துக்கிற மாட்டேங்கிறாங்களே, நானும் ஒரு மனுஷன் தானே, நான் மனுஷங்கிற கண்ணியம் எனக்கு எப்போ கிடைக்கும், என்னை இப்படி எல்லாரும் இப்படி என்னை அசிங்கப்படுத்துகிறாங்களே, எல்லாராலையும் நான் வந்து மிதிவாங்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த சுலைபிப் ரலிக்கு ஆயிரம் ஆயிரம் கேள்விகள் மனசுக்குள்ளே வருது. அப்படியே அவங்களுக்கு வந்து உள்ளமே வெடிக்குது, தொண்டையெல்லாம் அடைக்குது. அந்த அளவுக்கு அவங்க வந்து கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. அவங்களுடைய அந்த வேதனை வந்து நம்ம வார்த்தையால் சொல்ல முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு அவங்க வேதனைப்பட்டு கண்ணீர் வடித்து அழுதுகிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் தான் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவுக்கு வருகை தராங்க. வந்தவங்க என்ன கொண்டு வராங்க? ஏகத்துவம், சமத்துவம், சகோதரத்துவம், சுதந்திரம், மறுமை ஆகிய செய்திகளை ஏந்து கொண்டு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதினா வந்து சேர்றாங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரவால் நற்சமூகம் மலர்ந்தது. பார்வைகள் மாறின, பேச்சின் தொனி மாறியது, எண்ணங்கள் மாறின, நடைமுறைகள் மாறின. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவுக்கு வந்த பிறகு நடக்கிற ஒவ்வொன்றையும் வந்து இந்த சுலைபிப் ரலி அவங்க ரொம்ப கவனித்து பார்க்குறாங்க. அதோடு என்ன பண்ணுறாங்க, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறாங்க. அதாவது அவங்க கொஞ்சம் கூட தாமதிக்கலை, உடனே வந்து இஸ்லாத்தை வந்து அவங்க சுலைபிப் ரலி அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறாங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினா வந்து மதினாவில் புதிய அடிப்படைகளில் சமூகத்தை கட்டி எழுப்புகின்ற பணி தொடங்குது. இஸ்லாமிய அரசும் மலருது. அரசமைப்பு, சமூக கட்டமைப்பு, தனிநபர் சீர்திருத்தம் என தீனை நிலைநாட்டும் பணியில் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மும்முரமாக முழுமையாக மூழ்கி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதை வந்து சுலைபிப் ரலி பார்க்குறாங்க. அவங்க மனசில் ஒரு ஏக்கம் இருக்குது. அதாவது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்மளை எங்கே மனசில் வச்சுக்கிற போகிறாங்க, அவங்க இவ்வளவு வேலை பளுவுக்கு இடையில் நம்மளை எங்கே மனசில் வச்சுக்கிற போகிறாங்க அப்படின்னு வந்து சுலைபிப் ரலி வந்து மனசுக்குள்ள நினைக்கிறார். ஆனால் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு வேலை பளுவுக்கு இடையில் தம்முடைய ஏழை தோழர்களின் தேவைகள், உணர்வுகள் எல்லாத்தையும் அவங்க வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அதெல்லாம் அவங்க உணர்றாங்க. அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத அவங்க யோசிக்கிறாங்க. இப்போது சுலைபிப் ரலிக்கு என்ன தேவை? ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். ஏண்டா அவருக்குன்னு யாருமே கிடையாது, ஒரு பெற்றோர் கிடையாது, கூட பிறந்தவங்க கிடையாது, சொந்த பந்தம் கிடையாது, அவருக்கு யாருமே கிடையாது, அவர் ஒரு அனாதை. சுலைபிப் ரலியை வந்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சகோதரனாக ஏற்றுக்கொண்டாங்க. அப்போ அவங்க நினைக்கிறாங்க, எப்படியா நாம் வந்து சுலைபிப்புக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ட்டு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மனசில் நினைக்கிறாங்க. அவங்க அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கையிலேயே ஒரு நபித்தோழர், அன்சாரி தோழர் வந்து வாராங்க. அதாவது அவங்கள்ட்ட வந்து ஒரு பொண்ணு இருக்குது, ஒரு மக இருக்காங்க. அந்த அன்சார் தோழர்கிட்ட ஒரு மக இருக்காங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மகளை மனசில் வச்சுக்கிட்டு, அந்த பொண்ணை மனசில் வச்சுக்கிட்டு அந்த அன்சார் தோழர்கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி நான் உன் மகளை பெண் கேட்க விரும்புகின்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி முடிப்பதற்குள்ளாகவே அந்த மனுஷரை பார்க்கணுமே, ஆஹா அற்புதம் இறை தூதரே அற்புதம், அது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் அப்படின்னு அந்த தோழர் வந்து மகிழ்ச்சியில் துள்ளுறாரு. அதாவது அவர் என்ன நினச்சிக்கிட்டாரு அப்படின்டா, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குத்தான் பெண் கேட்குறாங்க அப்படின்ட்டு அவர் நினச்சிக்கிட்டார். இதை வந்து கவனிச்சுக்கிட்ட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, தோழரே நான் எனக்கு பெண்ணு கேட்கலை என தெளிவுபடுத்துகிறாங்க. அப்போ அதோட வந்து அவர் கேட்குறாரு அன்சார் தோழர், அப்புறம் இங்கே யாருக்காக பெண் கேட்குறீங்க அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக கேட்குறாரு. உடனே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, சுலபிப்புக்காக என்று விடையளித்தார்கள் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அன்சாரி தோழருக்கு அதிர்ச்சி. உடனே எதுவுமே அவர் பேசலை, அவரால் வாயை திறக்க முடியலை. உடனே அவர் சொல்கிறாரு, அவருடைய அம்மாட்ட கேட்டு சொல்கிறேன், என்னால் எதுவுமே சொல்ல முடியாது அப்படின்ட்டு அவர் சொல்லிடுறாரு. சொல்லிவிட்டு வீட்டுக்கு போகிறாரு. வீட்டில் போய் மனைவி கிட்ட சொல்கிறார், இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளோட மகளை வந்து பெண்ணு கேட்குறாங்க அப்படின்ட்டு அன்சாரி தோழர் வந்து தம் மனைவி கிட்ட சொல்கிறாரு. அதை கேட்டோன்னா அந்த அம்மாவுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா அந்த அம்மா என்ன நினச்சிக்கிறது அப்படின்டாக்கா அவ கணவர் நினச்ச மாதிரி தான் அதுவும் நினச்சிருக்கு. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுக்கு தான் பெண்ணு கேட்குறாங்க அப்படின்னு நினச்சா அந்த அம்மா வந்து ரொம்ப சந்தோஷப்படுது. இதை புரிஞ்சுக்கிட்டு அந்த அன்சாரி தோழர் சொல்கிறாரு, இல்லை இல்லை அவங்களுக்கு இல்லை, சுலைபிப்புக்கு பொண்ணு கேட்குறாங்க அப்படின்ட்டு அன்சாரி தோழர் சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே அந்த அம்மா வாயடைச்சு போய் நிற்கிது. சுலைபிப்புக்கா? முடியாது, நான் சுலைபிப்புக்கெலாம் என் மகளை கொடுக்கவே மாட்டேன் அப்படின்ட்டு ரொம்ப வந்து வாது பண்ணுது வாது பண்ணுது ரொம்ப கடந்து கத்துது அந்த அம்மா. அல்லா மேலே சத்தியமாக நான் நம்ம மகளை வந்து சுலைபிப்புக்கு மனம் முடிச்சு கொடுக்க மாட்டேன், நிச்சயமாக நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு கடந்து கத்துது. அதோட அன்சாரி தோழர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த செய்தியை போய் நம்ம கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கக்கிட்ட சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த செய்தியை சொல்கிறதுக்காக புறப்படுறாரு.
இப்போ பெற்றோர் பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த மக. அவ்வளோ தூரம் கேட்டுக்கிட்டு இருந்துட்டு அப்புறம் கேட்குறாங்க, எனக்கு திருமண செய்தியை கொடுத்தது யார் தந்தையே அப்படின்ட்டு அவ தாப்பனாரை பார்த்து அந்த அன்சாரி தோழரை பார்த்து அவங்க மக கேட்குறாங்க. அந்த அன்சாரி தோழர் பதில் சொல்கிறதுக்கெல்லாம் அந்த தாய் பட்டுன்னு பதில் சொல்கிறாங்க. உன்னை சுலைபிப்புக்கு மணமுடிக்க இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தி அனுப்பியுள்ளார்கள் அப்படின்னு அந்த தாய் சொல்கிறாங்க. அதாவது அந்த மகன் வந்து அம்மா கிட்ட சொல்கிறாங்க, இந்த செய்தி வந்து இறைத்தூதர் அனுப்பியிருக்காங்க, இறைத்தூதரிடமிருந்து செய்தி வந்திருக்க, அதனையே நீங்கள் மறுக்கிறீங்க அப்படின்ட்டு அந்த பெண்மணி வந்து அந்த மகன் வந்து அம்மா கிட்ட சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு அம்மா கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் என்ன என்ன பேசுகிறோம் அப்படின்னு யோசிச்சு தான் பேசுகிறீங்களா? இறைவனின் தூதருடைய விருப்பத்தை நீங்கள் மறுப்பீங்க? நீங்கள் இறைவனின் தூதருடைய விருப்பத்தை மறுக்கமானா? என்னை சுலபிப்பிக்க மனமெடுத்து கொடுங்க, அவரால் நிச்சயமாக எனக்கு இழப்பு ஏற்படாது. அந்த பெண்மணி சொல்கிறாங்க, நிச்சயமாக நான் எந்த கஷ்டமும் படமாட்டேன், நான் நல்லபடியாக இருப்பேன். அதாவது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முடிவு பண்ணி சொன்ன விஷயத்தை நீங்கள் வந்து தடுக்காதீங்க, என்னை வந்து சுலபிப்புக்க என்னைய மனமுடிச்சு கொடுங்க அப்படின்ட்டு அந்த பெண்மணி வந்து அன்சாரி தோழருடைய மகள் வந்து சொல்கிறாங்க. ஒரு முஸ்லீம் எப்படி வாழ வேண்டும், எதற்கு முன்னுரிமை தர வேண்டும் என்பதில் அந்த இளம்பெண்ணுக்கு எத்தனை தெளிவு. இறைவனின் தூதருடைய விருப்பங்களையும் கட்டளைகளையும் ஏற்று செயல்படுத்துவதில் கிடைப்பதை விட இனிமையும் நிம்மதியும் சுகமும் வேறு எதில்தான் கிடைக்கும்? சுப்ஹானல்லாஹ். இந்த பெண்மணி மார்க்கத்தை நன்கு புரிந்து கொண்ட பெண்மணியாக இருந்திருக்காங்க. அதனால தான் பெற்றோர் தடுத்தும் கூட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடிவு பண்ணின ஒரு விஷயத்தை நாம் வந்து மறுக்கக்கூடாது. அப்படி நாம் மறுத்தா அது வந்து இறைவனுக்கு ஒரு மாறு செய்கிற விஷயமா இருக்கும் அப்படின்ட்டு அவங்க மனசில் நினச்சி உடனே வந்து அவங்க அந்த திருமணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு குர்ஆன் வசனத்தை நாம் பார்க்கலாம். அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் ஏதேனும் ஒரு விவகாரத்தில் தீர்ப்பளித்து விட்டால் பிறகு அந்த விவகாரத்தில் சுயமாக தீர்ப்பளிக்கும் அதிகாரம் இறை நம்பிக்கை கொண்ட எந்த ஆணுக்கும் இறை நம்பிக்கை கொண்ட எந்த பெண்ணுக்கும் கிடையாது. மேலும் எவன் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் மாறு செய்கின்றானோ அவன் வெளிப்படையான வழிகேட்டில் விழுந்து விட்டான். திருக்குர்ஆன் முப்பத்தி மூணு முப்பத்தி ஆறு இந்த வசனங்கள்ல இந்த வாசகங்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. நம்ம சொன்ன அந்த குர்ஆன் வசனத்தை தன்னுடைய பெற்றோருக்கு ஓதி காட்டுறாங்க. ஓதி காட்டிட்டு முடிவாக சொல்லிட்டாங்க. முடிவாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அண்ணன் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் விஷயத்தில் நல்லது என எதை சொன்னாலும் அதனை முழு மனதுடன் ஏற்கிறேன், அதில்தான் எனக்கு முழு திருப்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செய்தி அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்பட்டது. இந்த செய்தியை கேட்டதும் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி பிரார்த்தனை பண்ணுறாங்க. இறைவனே, அந்த பெண்மணிக்கு அதிகமான நன்மைகளையும் வளங்களையும் தருவாயாக.
தொல்லை சிரமம் சூழ்ந்ததாக அவளுடைய வாழ்வை ஆக்கிவிடாதே என பிரார்த்தனை செய்கிறாங்க. சுபஹானல்லாஹ், எவ்வளவு நற்பேர் பெற்ற பெண்மணி. அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாயால் வாழ்த்து வாங்கிய ஒரு பெண்மணி. அன்சாரி பெண்களில் அவளைப் போல அழகான நற்குணம் நிரம்பிய மணப்பெண் இருக்கவில்லை என சொல்லப்படுவதுண்டு. அதாவது அவங்க அவ்வளோ ரொம்ப ஒரு ஒரு நல்ல ஒரு பெண்மணியாக இருந்திருக்காங்க. அந்த பெண்மணி சுலைபீப் ரலியை மனசார விரும்பி மணந்து கொண்டாங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனின் தூதர் சொன்னார்கள் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக அவங்க மறுக்கவே இல்லாமல் சுலைபீப் ரலியை மனதார மணந்து கொண்டு அழகான முறையில் இல்லறம் நடத்தியிருக்காங்க. இதுபோல் நாமும் இறை தூதரின் கட்டளைகளை பற்றி பிடித்து கொண்டு வாழ்வோமாக என்று கூறி என்னுடைய இந்த செய்தியை முடித்துக் கொள்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.